Glory to God. கானானில் இஸ்ரேல் ஜனங்கள் 6 வருஷம் வயலில் விதைக்கலாம், அறுவடை செய்யலாம். 6ஆம் வருஷத்தில் ரெட்டிப்பான பலனை தேவன் கட்டளையிடுவார். எதுக்குன்னா 7ஆம் வருஷம் ஓய்வு வருஷம். அப்போ வயலுக்கு போகவோ வேலை செய்யவோ கூடாது. இது இஸ்ரேல் ஜனங்கள் 490 வருஷம் மீறியதால் ஓய்வு பெற வேண்டிய 70 வருஷத்தை பாபிலோனை சிறையிருப்பு கைதியாக இழுத்துச் செல்லப்பட்டனர். தேசம் 70 வருஷ ஓய்வை அனுபவித்தது. இப்படித்தான் நமக்கும் 7ஆம் நாள் ஓய்வு நாளாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நாளில் மனமகிழ்ச்சியோடு சர்ச்சுக்கு போவதும் ஆராதனையே தேவனை பாடி துதித்து அவர் வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிவதே தேவ விருப்பம். நாம் அதை மீறி ஆலயத்துக்கே போகாமல் இருப்பதோ, இல்லை ஒரு வாரம் 2 வாரம் போயிட்டு மற்ற நாட்கள் போகாமல் இருப்பதோ நம் வாழ்வின் சில சிறையிருப்புகளுக்கு காரணமாகலாம். 6 நாள் நமக்கென்று படிக்க உழைக்கிற நாம் ஒரு நாளாவது தேவனுக்கு கொடுப்பது தானே நியாயம். சர்ச்சுக்கே போகாதவங்க பக்கத்துல இருக்கிற ஏதோ சர்ச்சுக்கு கொஞ்ச நேரம் போனா போதுன்னு நினைக்காம எந்த சர்ச்சுக்கு போகன்னு ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கும் போது தேவன் சொல்லும் ஆலயத்துக்கே போங்க. அங்குள்ள ஊழியக்காரங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்றாங்களா, தேவ பிரசன்னம் தேவ வார்த்தைகள் கடந்து வருதான்னு கவனிச்சு பாருங்க. ஆராதனையில் பாதியில போகாம ஆரம்பிக்கிற நேரத்துக்கு கரெக்டா போங்க. மெசேஜில் நீங்க மனம் திரும்ப வேண்டிய காரியம் ஒன்று தான் உங்களுக்கு புரிஞ்சாலும் உடனே கீழ்ப்படிந்து அதை விட்டுடுங்க. அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய தேவனுக்கு செல்ல பிள்ளையாகி சிறையிருப்பிலிருந்து சீக்கிரம் விடுதலையாகி ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். நன்றி.